வணக்கம். நாங்கள் தற்போது பார்த்து கொண்டிருப்பது ஒரு மட்டை வேலி. மட்டை வேலி என்று சொல்லுவோம். வேலிகளில் பல வகை வேலிகள் இருக்கின்றன. இது மட்டை வேலி என்று சொல்லி இங்கே யாழ்ப்பாணத்தில் அழைப்பார்கள். அதாவது பனை மட்டைகளினால் வரையப்பட்ட வேலி. இந்த மட்டைகளை பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், குறிப்பாக இந்த மட்டைகளை மூரி மட்டை என்று சொல்வார்கள். உதாரணத்துக்கு இந்த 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 பகுதி அதாவது மட்டை ஓலையுடன் சேர்ந்த பகுதிகள் இவ்வாறு வெட்டப்படும் போது இதை மூரி மட்டை என்று சொல்லி சொல்வார்கள். அதை
மறைவில்
இந்த மூரி இல்லாமல் இவ்வாறு இந்த இடத்தில் வெட்டிவிட்டால் அது மூரி மட்டை இல்லை, அதை சும்மா மட்டை என்று சொல்வார்கள். இந்த மட்டை வேலியிலே பார்த்தீர்கள்னு சொல்லி சொன்னால் இந்த அமைப்பிலே 3-4 விதமான விடயங்கள் இருக்கின்றன. ஒன்று இந்த மட்டை வேலி நிற்பதற்கு இடைக்கிடை
பனங்குட்டி
குத்துக்கால் என்று சொல்லி சொல்வார்கள்.
பனங்குட்டி
பனங்குத்தியிலே இதில் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இந்த பனம் மரத்திலே இருந்து வெட்டப்பட்ட பனை மரத்தின் ஒரு பகுதி, அதாவது
தண்டு
தண்டு பகுதியில் ஒரு பகுதி, ஒரு 3இல் 1 அல்லது 4இல் ஒரு பகுதியில் ஒரு சிறிய துண்டு இங்கே குத்துக்கால்களாக நடப்பட்டிருக்கின்றன. அந்த குத்துக்கால்களிலே இங்கே வரிச்சு என்று சொல்லி சொல்வார்கள். இந்த இடத்திலே கம்பி, இந்த கம்பிகளை கட்டி இதற்கு பதிலாக சிலாகைகள், பனம் சிலாகைகள் அல்லது தென்னம் சிலாகைகளை கட்டி, அதாவது வைத்து அவற்றில் அந்த மட்டைகளை வைத்து வரிச்சு, அதாவது கயிற்றினாலோ, இது ஒரு கம்பி அல்லது ஒரு வயர்,
சட்டம் தடிப்பு கொண்டு
தடிப்பு கூடின ஒரு வயராலே வரையப்பட்டிருக்கின்றது, வரியப்பட்டிருக்கின்றது.
கம்பு
வரிச்சு என்று சொல்லி சொல்வார்கள். அதாவது
இல்லை இல்லை
வரிச்சு என்று சொல்லி சொல்வார்கள்.
போட்டு போட்டு
இது 3 வரிச்சு காணப்படுகின்றது பாருங்கள். மேலே ஒரு வரிச்சு, நடுவிலே ஒரு வரிச்சு, கீழே ஒரு வரிச்சு. பொதுவாக 2 வரிச்சுகள் தான் இதற்கு பயன்படுத்துவது உண்டு. இங்கே 3 வரிச்சு ஏனென்று சொல்லி சொன்னால் நீண்ட காலம் பழுதடை ஆகாமல் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இடைக்குள்ளே ஒரு பூவரச மரம் நிற்கின்றது. அதாவது இந்த குத்துக்கால் என்று சொல்லி இந்த வேலி அமைப்பிலே குத்துக்கால் போடும்போது ஒன்று உய்கதியால், அதை கதியால் என்றும் சொல்வது, உய்கதியால் என்று சொல்லி சொல்வார்கள். இந்த உய்கதியால் என்று சொல்லி சொன்னால் அதாவது வளரக்கூடிய, உயிரோடு இருக்கின்ற, முளைத்து வளரக்கூடிய, உதாரண சில வகை மரங்களினுடைய தடியை, மொத்தமான தடிகளை நாங்கள் நடும்போது அது வந்து வளரும். அப்போ இது உய்கதியால், உய்கதியால் என்று இதை சொல்வோம். மற்றது
ஐயா 2 ரூபாய் கையால்
இவற்றை தவிர இங்கே நீங்கள் பார்த்தீர்கள் சொல்லி சொன்னால் கிழுவை மரங்கள் இருக்கின்றன. இந்த கிழுவை மரங்களிலே தனியே வேலி அடைக்கும் அமைப்பு ஒன்றும் இருக்கின்றது. அதை நாங்கள் வேறொரு சந்தர்ப்பத்தில் பார்ப்போம். இது தனியே வந்து இந்த மட்டையை வரியாமல் இந்த கிழுவை மரங்களை பக்கத்தில் பக்கத்தில் நட்டு அவற்றை வேலியாக அமைப்பதுண்டு. இதில் நாங்கள் பார்ப்பது இந்த கதியாலிலே வந்து இரண்டு வகையான கதியால்கள் இருக்கின்றன. ஒன்று முட்கதியால் என்று சொல்லுவோம், மற்றது இலைக்கதியால் என்று சொல்லுவோம்.
இல்லை கதியா.
இது நாங்கள் பார்ப்பது இலைக்கதியால்.
இல்லை இல்லை, இது முக்கதியால் அதுதான். என்ன பெருசு முக்கதியால் அந்த இது இல்லை, இது முக்கதியால்.
இந்த முட்கள் காணப்படுபவை முட்கதியால்கள்.
இதையல்களாம்.
இலைகள் அதாவது தூரத்தில் எங்களுக்கு தெரிகின்றது, அவை இலைக்கதியால். இது வந்து மட்டை வேலி என்று பொதுவாக அழைக்கப்படுவது.
முக்கதியெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க.
பனை மட்டைகளால் அடைக்கப்பட்ட வேலி.